ஒரு பொம்பளை ரெண்டு பொம்பளைனா பஞ்சாயத்து தீக்கலாம். இதுல மூணாவதா ஒண்ணு வந்து இது வேற சேர்ந்துருக்கு மியா. இதையும் வச்சு நான் எங்கிட்ட கோடி மூணு பேத்துக்கு பஞ்சாயத்து தீக்கிறதுக்குள்ள என்னைய தூக்கி பாடையில ஏத்திருவீங்க போலயே கடைசியில. எதனால வந்து இப்ப மியா வந்து இவ்வளவு தூரம் பொங்கணும்? இந்த சுமிங்கிறவளை உனக்கு ஒரு வேலை கிடையாதா? இப்படி கலகம் மூட்டி விடுறதுதான் உன் பொழப்பா? மியா பாட்டுக்கு பேசாம அது ஆஸ்திரேலியால இருக்குது. அந்த பிள்ளைக்கும் எனக்கும் பிரச்சனைனா என் தோழி அது, நான் பேசிக்கிறவேன் தீர்த்துக்கிருவேன். ஊடால நீ யார் அண்ணாவி? உன்னை யார் ஊடால வந்து இந்த விளக்கு பிடிக்கிற வேலையை யார் பார்க்க சொன்னா? சும்மா இருக்கிற பிள்ளைய வந்து எரியிற தீயில எண்ணெய் எலி ஊத்துறியா? போனை போட்டு பேச விட்டு அந்த பிள்ளைய அழுக விட்டு அதுல குளிர் காயிற நீலா பேசு. உனக்கு வந்து அநீதி, உன் காசை பூரா அவன் சாப்பிட்டான், கூத்தியாளுக்கு கொடுத்துட்டான், நீ அதை கேளு. இந்த வா, பெண் தோழின்னு எடுத்துக்கிட்டா ஒரே ஒரு தோழி மியா. உங்க பர்சனல் வாழ்க்கை எங்களுக்கு தேவை கிடையாது. நீங்க வர்றீங்களா உங்களுடைய entertainment video just for fun. அதே போல நீங்க சுமி கூட இருங்க, சூர்யா கூட இருங்க, அது எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை என் நண்பே நல்லா இருக்கணும், என் தோழை நல்லா இருக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எப்பயும் நிலைக்கணும். இப்படித்தான் அந்த பிள்ளை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஊடால சில சில்லறைகள், சுமி மாதிரி சில எச்சக்கலைகள், சுமி மாதிரி சில நாதாரிகள், அந்த வெள்ளப்பண்ணி பண்ண வேலை தான் இவ்வளவுமே. வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரங்கிற மாதிரி நல்லா மியாவுக்கு ஸ்க்ரூ போட்டு விட்டுருக்கு இந்த சுமி. சுமி உனக்கு வர வர சரியில்லை, என்னைக்கு இந்த வேலையை நீ பார்க்க ஆரம்பிச்ச இது நல்லதுக்கே இல்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன். பார்த்துக்க, மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு. பெட்ரோல் பிச்சை ஒன்றும் மியா ஃப்ரெண்ட் இல்லை. நீ ஃப்ரெண்டா இருந்துட்டு கருப்பி பேசும்போது கூட இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன்னு தான் அவங்களுக்கு வருத்தம். Do not blame Sumi. நான் மாத்திரம் அவங்க உட்காந்து அவ பேசும்போது வேடிக்கை பார்த்தேன்னு மாத்திரம் சொல்லாதீங்க. கடவுள் மேல ஆணையா சொல்றேன், எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன். சூர்யா போட்ட லைவு இல்லை 8 நிமிஷம் வீடியோலையோ நான் 100% பக்கத்துல உட்காந்து பார்க்கல. அவ 8 நிமிஷம் வீடியோல என்ன பேசினாலும் எனக்கு தெரியாது, லைவ்ல என்ன பேசினாலும் எனக்கு தெரியாது. நான் அப்படின்னா வந்து என் தோழியை வந்து விட்டு கொடுப்பேனா? அவளை பேச விட்டு வேடிக்கை பார்ப்பேனா? முதல்ல மியாவுக்கு அறிவு இருக்கா நான் கேட்கிறேன். அங்கேயே நாக்க ஏங்க எத்தனையோ தடவை சுமியை பத்தி கெட்ட வார்த்தை பேசினாலோ இல்ல ஓவரா என் குடும்பத்தை பத்தி பேசினாலோ செல்ல புடுங்கி நானே லைவை கட் பண்ணியிருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. அப்படி இருக்கிற சிக்கா என் உயிர் தோழி, என் நட்பு, என் தோழி மியாவை கெட்ட வார்த்தையோ அவதூறா பேசினாலோ நான் கண்டிக்க மாட்டேனா? நீங்களே சொல்லுங்க. லைவை புடுங்கி கட் பண்ணுவேனா கட் பண்ண மாட்டேனா சொல்லுங்க. நான் பார்க்கல. நடந்த தவறுக்கு ரெண்டு பேருமே பொறுப்பு. மியா தான் முதல்ல ஆரம்பிச்சிச்சு, இந்த மாதிரி யூடியூப் வருமானம் வரலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு சூர்யாவும் நாகரிகமான முறையில தான் பதில் சொல்லுச்சு. ஆக ரெண்டு பேர் மேலேயுமே வந்து சரிக்கு சரி. இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு சூர்யா பதில் சொன்னாங்க. இவங்க சூர்யா சொன்ன பதிலுக்கு கொஞ்சம் மியா வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. இது ஏன் அது வந்து இவ்வளவு தூரம் அதை வந்து ஹையில கொண்டு போகணுங்கிறது எனக்கு புரியல. இல்ல ஊடால இருந்து சுமி ஏத்தி விட்டதுனால அவங்க ஹை பிரஷருக்கு ஆயிட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஆக மொத்தத்துல ரெண்டு பேர் மேலையும் தான் தப்பு இருக்கு. அதனால தோழியா காதலியா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஈக்குவல்ல இருக்காங்க. யாரு பக்கமும் நான் வந்து பேச விரும்பல. இவங்களுக்கு பேசினா அவங்க கோச்சுக்குருவாங்க, அவங்களுக்கு பேசினா இவங்க கோச்சுக்குருவாங்க. என்னால அதை செய்ய முடிஞ்சது ஒன்னே ஒண்ணு, இனிமேல் மியாவை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லி சூர்யாவை தடுத்து நிறுத்துறதுக்கு என்னால முடியும். ஆனால் அதே நேரம் மியாவை உசுப்பேத்தி விட்டு சுமி ஸ்க்ரூவை போட்டு திருப்பி மியா வந்து சுமிலையில வந்து பேசுனா சூர்யா பதிலடி கொடுத்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரியா? இது யார் கையில இருக்குங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இப்ப போறதோட மியாவோட டாபிக்கை நான் ஸ்டாப் பண்ண வச்சிருவேன், என்னால முடியும். ஆனா அந்த சுமிங்கிற ஊடால இருக்கிற அந்த புரோக்கர், அந்த எம்பார்மெண்ட் வேலை பார்க்கிற அந்த சுமி, உன் வாயை அடக்கிறது நல்லது. உனக்கு நாவு அடக்க ரொம்ப தேவை. எரியிற தீயில நீ எண்ணெய் அள்ளி ஊத்திக்கிட்டே இருக்க, அது உனக்கே எதிர்வினையா போய் முடியும். பி கேர்ஃபுல், அவ்வளவுதான். உன்னைய நான் எச்சரிக்கிறேன், அபாயமணி அடிக்கிறேன். அதை கேட்டுட்டு திருந்துறதும் திருந்தாதும் உன் கையில இருக்கு. அதையும் தாண்டி ஏதாவதுன்னா வீட்டை திறந்து உள்ளக்க வந்து கண்ணங்கண்ணமா உன்னை அறையிறதுக்கு உண்டான உரிமை, புருஷேங்கிற அந்த ரைட்ஸ் இன்னும் என் கையில தான் இருக்கு. நான் உனக்கு இன்னும் டைவர்ஸ் கொடுக்கல. இப்ப வரைக்கும் நீ என் பொண்டாட்டி தான். என் கையால அடி வாங்கி சாவணுமா இல்ல வாழணுமா, ரெண்டுல நீயே முடிவு பண்ணிக்க. பாஷாவா மாணிக்கமா நீயே முடிவு பண்ணிக்க. இப்ப நான் மாணிக்கமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னைய பாட்சாவா மாத்தின தாங்க மாட்டேன், நொந்துருவ. Be careful. Surya அந்த அளவுக்கு ஒன்றும் ஹெவியா வந்து பேசல. அவ பேசின விஷயங்கள் எப்பயும் பேசுறதை விட ஒரு 10% கம்மியா தான் பேசியிருக்கா. நார்மலான வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணியிருக்கா. கெட்ட வார்த்தையோ இல்லை மியாவை வந்து தகாத வார்த்தைகள்லையோ திட்டலை. எதுக்கு போட்டுக்கிட்டு தேவையில்லாம சுமிக்கு இந்த வேலை, <clears throat> மாமா வேலை, புரோக்கர் வேலை எதுக்கு பாக்குது? அதைத்தான் நான் கண்டிக்கிறேன். உட்காந்துக்கிட்டு ஏன் பொங்குற? ஏற்கனவே உன் பிரச்சனையை டைவர்ட் பண்றிய. மியாவுக்கும் சூர்யாவுக்கும் கோர்த்து விட்டுட்டு அது மூலியமா வர்ற சண்டையில நீ குளிர் காயலான்னு பாக்குறிய. சரி, நான் கேட்கிறேன், மியா எங்களுக்கு எவ்வளவு காசு கொடுத்தா உனக்கு என்ன? சரி, அந்த காசை வாங்கி நீ திங்காம இருந்திய, நீ தானே சாப்பிட்ட அதே காசை. என்னமோ நானும் சூர்யாவை மாத்திரம் பங்கு ஓட்டு மியாவை ஏமாத்தி சாப்பிட்டா மாதிரி நீ வந்து ரொம்ப நல்லவ, ரொம்ப யோக்கியமானவ மாதிரியும் எங்களை கோர்த்து விட்டுட்டு நீ என்ன அதே காசுல நீ தானே தின்ன. அப்ப உன் காசு பாதி காசை எடுத்து வை. எவ்வளவு வாங்கினேன்னா அதுல உனக்கும் பாதியை செலவு பண்ணியிருக்கேன். நான் ஒன்றும் மியா கிட்ட வாங்கி கொண்டு போய் சூர்யாவுக்கு கருகுமணி போடல.
அவளுக்கு எதுவும் நான் செய்யல தனியா. பொதுவாக தான் அந்த காசுல எல்லாருக்கும் தான் நிறந்து தின்னோம். நானும் தான் சாப்பிட்டேன், நீயும் தான் சாப்பிட்ட, சூர்யாவும் தான் சாப்பிட்டா. அப்ப 3 பேர் எடுத்து வைப்போம். நீ எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்ட, நானே எச்சிக்கையில காக்கா ஓட்டாதவன். ஏன் பொண்டாட்டி நீ எப்படி இருப்ப? எனக்கும் மேல நீ ஒரு கஞ்ச கருமி பிசினாரி. உன்கிட்ட இருந்து காசு வாங்க முடியுமா? என்னைக்குமே நான் யாருக்கிட்டையுமே வந்து காசை கேட்கவும் மாட்டேன். அதே மாதிரி அவங்களுமே இப்ப இந்த மியாங்கிற பிள்ளை சொல்றதுக்கு நான் சொல்றேன், இதே மியா தான் நான் 4 பேர்கிட்ட காசு கேட்டுக்கிட்டு இருந்தப்ப என் நண்பன் யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது, நான் தர்றேன் உனக்கு காசுன்னு கொடுத்தது நீ தான். அதே பொண்ணு இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நான் அவ்வளவு கொடுத்தேன், நான் அங்க கொடுத்தேன் இங்க கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி உன் காசை வந்து கணக்கு பார்த்து நான் இவ்வளவு கொடுத்தேன் அவ்வளவு கொடுத்தேன்னு சொல்லும் போதே அந்த நட்பு வந்து நட்பு இல்லைன்னு முறிஞ்சு போச்சு. தெரியுதா? நட்புனா என்ன? சொல்லி காட்டக்கூடாது, அதுக்கு பேர் நட்பே கிடையாது. நீ சொல்லி காட்டுற, உதவி செஞ்சதை சொல்லி காட்டினா அந்த உதவிக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். அதை முத வந்து மியா புரிஞ்சுக்கிறணும். தயவு செய்து உன்னை ஏத்தி விடுறவங்க ஏத்தி விடத்தான் செய்வாங்க, சரியா? எங்கனாலும் அந்த காசை கொடுக்க முடியாத ஆளும் கிடையாது. நட்பு ரீதியா நீ செஞ்ச, சரியா? என் நண்பன் யாருக்கிட்டையும் பிச்சை வாங்கக்கூடாது, கடன் கேட்கக்கூடாது, நான் இருக்கேன்னு சொல்லி நீ உதவுன, உதவுனதை என்னைக்கு சொல்லி காட்டுறியா அது நட்பா இல்ல, நட்பு முறிஞ்சிரும். தயவு செய்து இதை வந்து நீ வந்து யோசிக்கணும். இருந்தாலும் கவட்ராசா இந்த அப்பளம் மூஞ்சியை வச்சுக்கிட்டு நல்ல மாதிரி 80,000 ஆட்டையை போட்டிருக்க பாரு, நீ தாண்டா டிரைவரு, உன்னைய தான் வச்சு ஓட்டணும். அவ்வளவுலாம் இல்லடா டேய். ஏன்டா அந்த புள்ள சொல்லுதுங்கிறதுக்காக நீங்களும் வந்துக்கிட்டு 80,000 70,000ன்னு ஓட்டுறீங்களா? கிடையாது. அப்பப்ப வந்து ஒரு $100 $50, அந்த ஊர் டாலருக்கு நீ ஏன் கணக்கு பண்ணிக்க எவ்வளவுன்னு, 8,000 இல்லைன்னா 5,000, சரி ஏதோ ஒண்ணு கொடுத்துச்சு. நான் கொடுத்ததுக்காக என்னடா இதுங்க போடுற சண்டையில எதுக்கடா என்னைய கோர்த்து விடுறீங்க? நான் அப்ராணிடா, இதெல்லாம் உண்மையை மாறுறா, திருப்பி ரிட்டர்ன் ஆகாதுடா, அது உங்களுக்கே தெரியும். என்னைய தலைகளை நிப்பாட்டி அம்மனை கட்டையா குலுக்குனா கூட ஒரு ரூபா கீழே விழுகாதுடா, எல்லாம் உள்ள போயிருச்சுடா. சரக்காகவும் சைடிஷாகவும் பிரியாணியாகவும் பொட்டணங்களாகவும் சட்டைகளாகவும் வேஷ்டிகளாகவும் கோமணங்களாகவும் ஜட்டிகளாகவும் மாறிவிட்டன அவைகள் எல்லாம். இப்பொழுது வந்து கொண்டு என்னிடம் 80,000 ரூபாய் கேட்டால் நான் எங்கு செல்வேன்? யாரிடம் முறையிடுவேன்? No money, only income, no outgoing. Okay, மியா கிட்ட சொல்லிருங்க யாராவது தூது இருந்தா. நான் ஒரு நக்கி பரம்பரை, என்கிட்ட வந்து இவ்வளவு காசை கேட்டா நான் எங்க போவேன் சொல்லுங்க? அதுக்கு மியா காலில் கூட விழுகுன்னா சொல்ல கூட விழுகிறேன். 80,000 ரூபாய்க்கு 80 ரூபாய் எக்ஸசைஸ் பண்ணுனா கூட பண்றேன். அதை விட்டு புட்டு காசை கொடுன்னு கேட்டா என்கிட்ட இல்லடா ராசா, நானே ஒரு கவட்ட ராசா, எல்லாத்தையும் அந்த குணா குகைக்குள்ள போட்டேன்டா, பாதியை வந்து இந்த வெள்ளப்பண்ணிக்கு கொடுத்துட்டேன்டா சுமிக்கு, அவ்வளவுதான்டா போங்கடா.